Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய தேவையான பொருட்கள்: துருவன கேரட் 1, பொடியாக கட்டின கோஸ் கொஞ்சம், பொடியாக கட்டின ஒரு குடமிளகா, பொடியாக கட்டின ஒரு வெங்காயம், 5 பல் பூண்டை பொடியாக கட் பண்ணிக்கலாம், பொடியாக கட் பண்ண இஞ்சி, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் கடலை மாவு சேர்த்து, கூடவே அரை கப் கோதுமை மாவு சேர்த்து, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து, முக்கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, நம்ம பொடியாக கட் பண்ண இஞ்சி பூண்டு சேர்த்து, கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து துருவன கேரட்டை சேர்த்து, பொடியாக கட் பண்ண கோசையும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண குடமிளகும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து போண்டா பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்காக பிசைஞ்சு எடுத்துதான். இப்போ கையில் கொஞ்சம் தண்ணியை அப்ளை பண்ணிவிட்டு இப்போ உருண்டையாக உருட்டி தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இது சரியான அளவு, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரை ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான வெஜிடபிள் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி வெஜிடபிள் ஸ்நாக்ஸை செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. வெஜிடபிள் சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்லேயும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.